மக்களவைத் தேர்தலில் தமிழக பாஜக தலைவர் Annamalai போட்டியிடப் போவதாக வெளியான செய்திக்கு Annamalai தற்போது விளக்கம் அளித்துள்ளார்.
ஐந்து தொகுதிகள் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள்ல போட்டியிடுறதுக்கு Annamalai போட்டியிட வைப்பதற்கு மேலிட முடிவு பண்ணதா ஒரு தகவல்.
அண்ணா, எனக்கு தெரியல தகவல் எங்கிருந்து யார் உங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னு. நம்முடைய கட்சியை பொறுத்தவரை இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காங்க, அந்த பொறுப்பை செய்து கொண்டிருக்கின்றேன். நாளைக்கு இதை செய்யினா செய்ய போறோம். இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய பொறுப்பு மாநிலம் முழுவதும் செல்வது. எந்த ஒரு தொகுதிக்கும் அதிக நேரம் இதுவரை கொடுக்கலீங்கன்னா முப்பத்தொன்பது தொகுதிக்கும் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்றத்திலையும் தான் அதிகமா நேரம் கொடுத்திருக்கேன். ஒருவேளை கட்சி எனக்கு நாளைக்கு இதை செய்யுங்க அப்படின்னா செய்வதற்கும் தயாராக இருக்கின்றேன். அதனால தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி சொல்ல விரும்பல, அதை பற்றி யாரும் எனக்கு சொல்லல. அப்படி சொன்னார்கள் என்றால் நிச்சயமாக நான் பத்திரிகை நண்பர்களுக்கு அதை பத்தி சொல்றேன்.
To be frank, interest or not interest போட்டியிடுறதுக்கு Annamalaiக்கு தனிப்பட்ட முறையில் இன்ட்ரெஸ்ட் ஆர் not?
அண்ணே, நம்ம கட்சியில இன்ட்ரெஸ்ட் not, மாநில தலைவராக இருக்கு இன்ட்ரெஸ்ட் தானே, அதனால இன்ட்ரெஸ்ட் not interested இல்லைங்கன்னா இந்த கட்சியை பொறுத்தவரை எல்லாம் மக்கள் சேவை தான். இதை செய்ய என்றால் செய்ய போகின்றேன். இதுல என்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு எதுவும் கிடையாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.